ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து போர்வெல் மோட்ரு 2 HP வந்து V4 வந்து இறக்குறது தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 2 HP 16 amps எடுக்கும், 30 ஸ்டேஜ் உள்ளது. இது போர் பார்த்திங்கன்னா 200 அடி தான். ஆனால் இதுக்கு வந்து 2 HP தேவையில்லை. இருந்தாலும் இப்போ அர்ஜென்ட்டுக்காக இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மோட்டரே பரவாயில்லன்னு சொல்லி இறக்கி விட சொல்லிட்டாங்க. இப்போ இதில் வந்து தண்ணியை ஃபில் பண்ணிடலாம். தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பம்பை மாட்டிட்டு எப்பவும் போல் நம்ம கட்டுற மாதிரி காப்பர் வலை எல்லாமே கட்டிட்டு ஒயர்லாம் ஜாயின் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மோட்ரு வந்து எப்படியும் ஒரு 30 ஸ்டேஜ்னால் கிட்டத்தட்ட ஒரு 600 அடி வரைக்கும் வேலை செய்யக்கூடியது. இந்த மோட்டரில் சும்மா ஒரு 2 லிட்டர் பக்கம் தண்ணி பிடிக்கும். தண்ணி ஃபுல்லானதும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பம்பை மாட்டிடலாம். மாட்டிட்டு ஒயரு ஜாயின் பண்ணிவிட்டு காப்பர் வலை மஸ்ட்டு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து சின்ன சின்ன மண் மாதிரி போயிட்டு சேரெலாம் ஃபுல்லாக உள்ளே ஏறிக்குது. அந்த மாதிரி கூட இடையில ஒரு பம்பு ஃபால்ட் வந்துருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ் வலையில் பாருங்கள், ஆல்ரெடி உள்ளே இருக்குது. ஆனால் இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஃபோர்ஸில் பிச்சிக்குது ஒரு சில மோட்டரில். அந்த இது வலை வந்து உள்ளே இருக்கிறது நிற்க மாட்டேங்குது. அதனால் மேலே வந்து இந்த வலையை வச்சு கட்டிடலாம். அந்த வலை என்ன ஆகுது அப்படின்னா நாளாக நாளாக உள்ளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோர்ஸ் இழுக்க இழுக்க அது வந்து பிச்சுக்கிட்டு வந்துடுது. அதனால தான் மேலே எக்ஸ்ட்ரா வலை கட்டுறது. இப்போ ஃபுல்லாக மாட்டியாச்சு. மேலே வந்து வலையை கட்டி எப்பவும் போல் டேப் அடிச்சுட்டு மோட்ரு வந்து ஒயர் வந்து ஜாயிண்ட் அடிச்சிடலாம். இப்போ அது ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஓஸ் வந்து ஹீட் பண்ணி ஏற்றிடலாம். ஓஸ் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஏற்றிட்டு கிளிப்பு போல்ட்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒயரை ஜாயிண்ட் அடிச்சுட்டு மோட்டரை வந்து உள்ளுக்கு இறக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் வீடியோ போட முடியல. இனிமேவாவது ட்ரை பண்ணுறேன் கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு. போல்ட்டு கிளிப்பு எல்லாமே போட்டாச்சு.
இந்த காப்பர் கம்பி பார்த்தீங்கன்னா, இந்த காலர் வந்து ஒரு சில இதில் வந்து கட் ஆகிடுது. அந்த மாதிரி கட் ஆனாலும் இந்த மோட்டரோட ஜாயிண்டில் அந்த காப்பர் ஒயரை போடுறதுனால அது வந்து கிட்டத்தட்ட மோட்டருக்கு நல்ல சேஃப்டியாகவே இருக்கும். அதுவும் ஒரு சில மோட்டர்லாம் வந்து ரொம்ப பழைய மோட்டர்லாம் ஆகிடுச்சு அப்படின்னா தூக்கிட்டு இறக்கும்போது மோட்டரை சுற்றிலுமே காப்பர்லாம் போட்டு இறக்கியிருக்கோம் சேஃப்டிக்காக. ஒயர் வந்து ஃபுல்லாகவே அடிச்சுட்டு கூலிங் டேப் அடிச்சுட்டு திரும்ப டேப் அடித்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. அதை பார்த்தீங்கன்னா காப்பர் கம்பி கட்டியிருக்கிறது தெரியுதுங்களா? அதில் வந்து கயிறை வந்து நல்லா கட்டிட்டோம். இப்போ மோட்ரு வந்து உள்ளே இறக்கிடலாம். உள்ளே இறக்கிட்டு மோட்ரு வந்து போட்டு பார்க்கலாம். மோட்ரு இறக்க ஆரம்பிச்சாச்சு. 2 பேர் தான் இருந்தோம் மோட்ரு இறக்கிறதுக்கு. அதனால் வீடியோ வந்து எடுக்க முடியல. ஃபுல்லாக இறக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மோட்ரு ஆன் பண்ணி இன்னும் மோட்ரு போடலை. தண்ணி இறக்க இறக்க கீழேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. மோட்ரு ஃபுல்லாக இறக்கியாச்சு. பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உள்ளது வந்து 1 HP panel தான் இருந்துச்சு. அதில் வந்து 50 கண்டென்சர் இருந்துச்சு. நான் எக்ஸ்ட்ரா 2 HPங்கிறதுனால எக்ஸ்ட்ரா இன்னொரு 50 கண்டென்சர் வச்சேன். 50 தான் இருக்குது பாருங்கள். எக்ஸ்ட்ரா இன்னொரு 50 வந்து வச்சு போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வச்சேன். எவ்வளோ ஆம்ஸ் இருக்குதுன்னு. இது 2 HP, அதுவும் இல்லாமல் பிரேக்கரும் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் 20 ஆம்ஸ் பிரேக்கர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து இந்த 50 இன்னொரு 50ம் செட் பண்ணிட்டேன். செட் பண்ணிவிட்டு இப்போ மோட்டர் ஆன் பண்ணி பார்க்கலாம். அதுனா மோட்ரு வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 ஆம்ஸ் எடுக்குது. ஆனால் இன்னும் கம்மியாக எடுக்கும், அதிகமாக இருக்குது. ஆழம் வந்து கம்மியாக இல்லாததுனால 100 கண்டென்சர் போட்டிருக்கிறது அதிகமாக இருக்கும்னு தோணுது. அதனால் வந்து ஒரு கண்டென்சரை கழட்டிட்டு திரும்ப ஆன் பண்ணி எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குது என்னங்கிறத பார்க்கலாம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு. இதில் என்னென்னா 200 அடிங்கவும் ஒரு 20 நிமிஷத்தில் தண்ணி இழுத்து தள்ளிடுச்சு. போரில் அந்தளவுக்கு ஹீல்டு இல்லை இந்த மோட்ரு இழுத்து கொடுக்குற அளவுக்கு. அதனால் 20 நிமிஷம் தான் தண்ணி வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒயரு இதுக்கு மேலே அங்கே டிபியிலேருந்து ஒயர் இழுத்து இங்கே விட்டுருந்தோம். விட்டு அந்த இதில் டைரெக்டாக ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 50 மட்டும்தான் வச்சுருக்கேன். இன்னொரு 50 கழட்டிட்டேன். இப்போ வந்து எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குது என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம மீட்டரை மாட்டியாச்சு. இப்போ மோட்ரு வந்து ஆன் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஓகே, 17 ஆம்ஸ் இருக்குது, கரெக்டாக இருக்குது. Okay, bye friends.